என்ன காலையிலேயே?
நீ ஏன் ஃபோன் எடுக்க மாட்ற? மெசேஜும் பண்ணல.
இல்லை, பிஸியாக இருந்தேன்.
இங்க பாரு, நான் ஒன்னும் லூஸ் இல்ல. நீ பண்றதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ.
கொஞ்ச நாளா நீ தான் பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு, எனக்கும் இந்த மாதிரிலாம் பண்ண தெரியும், புரியுதா?
ம்.
அப்புறம் உன்னை அம்மா கேட்டாங்க, நீ ஏதோ செடி வாங்கி தரேன்னு சொன்னியாமே.
எதுக்கு? அது ஒன்றை பார்க்கறதுக்காக சும்மா சொன்னேன்.
அப்போ உனக்கு என்ன பார்க்க வேணாம்.
இப்போ எதுக்கு தேவையில்லாமல் யோசிக்கிற?
இல்ல, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். வீட்ல சிச்சுவேஷன் ரொம்ப சீரியஸா இருக்கு. நான் எல்லாமே உன்கிட்ட ஓப்பனா சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் நீ இப்படிதான் இருக்க. அந்த கோயம்புத்தூர்ல இருந்து வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள அப்பா அம்மாக்கு எவ்வளவு புடிச்சு போச்சுன்னு உனக்கு தெரியுமா? வீட்ல எப்ப பார்த்தாலும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா, சொந்த வீடு, அப்பாவோட காரு, மண்ணாங்கட்டின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் எங்கேயாவது ஓடி போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கிடையில நீயும் இப்படி பண்ணிட்டு இருக்க. இனிமே என்னால சமாளிக்க முடியாது. நீ சொல்லு, நான் என்ன செய்யணும்?
இங்கே பாரு, வீட்டில் இருக்கவங்க சொல்கிறது நம்ம நல்லதுக்கு தான். அது முதல்ல கசக்கும், அப்புறம் இனிக்கும்.
ம்
அதனால் வீட்டில் சொல்கிற அந்த ஆஸ்திரேலியாக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக குடும்பம் நடத்த நானும் வேண்டிக்கிறேன்.
ம்.
ஆ.